அந்திமலை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான நபரை நேர்காணல் பண்ண போறோம். எந்த வகையில ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா, அதாவது ஒன்னாம் கிளாஸ் கூட போகல அவரு, ஆனா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இதுதான் அந்த புத்தகம், மூதின் முல்லை நாவல். தலைப்பையோட ஒரு இலக்கிய தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நாவல் வந்து எழுதியிருக்காரு. அவருடைய பேர் வந்து டேனியல். அவரை தான் நம்ம நேர்காணல், இது எப்படி சாத்தியமாச்சு நம்ம நேர்காணல் பண்ண போறோம். வணக்கம் டேனியல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
உங்களுடைய நாவல் வந்து படித்தோம், மூதின் முல்லை அந்திமலையிலிருந்து படித்தோம். ரொம்ப சிறப்பான ஒரு முயற்சியை பண்ணியிருக்கீங்க. எதனால நீங்க முதல்ல படிக்கலை?
எதனால் படிக்கலைன்னா, ஒரு எட்டு வயசில் சேர்த்தாங்க.
ஏன் எட்டு வயசுல சேர்த்தாங்க?
அதனால் இடம் மாறணும், இடம் மாறுறதுனால எட்டு வயசில் சேர்த்தாங்க. அதனால் வந்து கேலி கிண்டலுக்கு ஆளானேன்.
ஓ,
அதனால் பள்ளிக்கூடம் உள்ளே போகிறதுக்கு மனம் இல்லாத வெளியே இருந்துட்டேன்.
என்ன மாதிரியான கேலி கிண்டல்?
எரும மாடு மாதிரி இருக்கானே ஒன்றாவது சேர்த்துருக்காங்க.
அவன் ஊர்ல அப்படி சொல்லுவாங்க.
ஸ்கூல் வந்து ஒரே ஸ்கூல் வந்து அந்த ஸ்கூலோட சக சவர் வந்து நம்ம முட்டிக்கால் சைஸில் தான் இருக்கும்.
சரி,
அந்த ஸ்கூலோட சவரே வந்து அவ்வளோதான் இருக்கும். ஒவ்வொரு கிளாஸுக்கும் தடுத்துருப்பாங்க, அதுவே அந்த சைஸில் தான் இருக்கும்.
குழந்தாங்கல்ல.
ஆமாம், ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலில் அப்படியே தாவலாம், அப்படி தான் இருக்கும்.
சரி
அது எதிர்க்க வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது, ஒரு வேப்ப மரம் இருக்கும் அந்த கோயிலில்.
சரி.
அந்த கோயில் இருக்க வேப்ப மரம் தான் எனக்கு ஸ்கூல். அங்கே தான் இருப்பேன் நான்.
அங்க கே ஸ்கூல்ல இருந்து தேடி வர மாட்டாங்களா யாரையா?
கேட்டாங்க ஆரம்பத்தில் ஒரு நாலஞ்சு நாள் வந்து அடித்து உள்ளே உட்கார வச்சாங்க.
ஆ,
அந்த கிண்டல் திருப்பி அந்த கிண்டல்ன்றதுனால நான் ஸ்கூல் போகாதே இருந்துட்டேன். ஆனால் வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். ஆனால் வீட்டில் அடி வாங்க முடியாது ஸ்கூல் போகலாம்.
ஓ ஆமா, சரி சரி.
ஸோ அதனால் வந்து வீட்டிலேருந்து கரெக்டாக டைம் கிளம்பிட்டேன். டைம் என்ன அதுக்கு
அட்டென்ஷன் போட மாட்டீங்க, நிறைய வேப்ப மரத்துக்கு வந்துடுவீங்க.
டைம் இந்த ஸ்ட்ரைட்டாக வேப்ப மரம் தான்.
மத்தியானம் சாப்பாடு போடும்போது அங்கே போயிருவீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு வேப்ப மரத்துக்கு வந்துடுவீங்க.
ஸ்கூலில் சாப்பிட்டு திருப்பி ஸ்கூல் விடும்போது பசங்க கூட வீட்டுக்கு போவேன்.
இப்போ
ரெண்டாவது திருப்பி ஸ்கூல் வர சொல்ல தான் மாட்டினேன்.
ஓ, செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஓப்பன் பண்ணும்போது சரி.
ரெண்டாவது போனோம், ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போனோம் இல்லையா, அப்போ மாட்டினேன்.
ஆ ஆ
எங்கள் அம்மா கூட வந்திருந்தாங்க.
ம்
ரெண்டாவதுல அந்த மிஸ் சொல்கிறாங்க, இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எடுத்தவொடனே ரெண்டாவதுல சேர்க்கக்கூடாதுமா, ஒன்றாவதுலேருந்து சேர்க்கணும்.
ஆ சரி.
எங்கள் அம்மா தானே இங்கே தான் படித்தோம். அவங்க அட்டண்டன்ஸ் பொறுத்துட்டு போய் பார்த்து இல்லையம்மா உன் பையன் பேரே இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தள்ளிக்கிட்டே போனால் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்தது.